Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை மலை சாரலில் அமைந்துள்ள 6 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பஞ்சாயத்து தார் சாலை முகப்பில் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பார்த்திங்கன்னா ஒரு 800 அடி 900 அடி லென்த் வருங்க. ஃபுல் தார் ரோடு லென்த்துலேயே அமைஞ்சிருக்கு. அதுமாதிரி தண்ணீர் வசதி வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் வாட்டருங்க. தண்ணீர் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஃபுல்லாக வாட்டர் சர்வீஸ் ஃபுல்லாக இருக்குது. மேற்கு பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா தார் சாலை, கிழக்கு பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா நீரோடை இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து பாக்கு தோப்பு அமைக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறீங்களும் தென்னந்தோப்பு இது மாதிரி போன்ற தோப்புகள் அமைச்சிக்கலாம் இந்த இடத்துல. அது மாதிரி தண்ணீர் வசதின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அன்லிமிட்டட் வாட்டருங்க. தண்ணீருக்கு உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது எக்காலத்துலேயும். ஏன்னா சுற்றிலும் மலைத்தொடர் இருக்குது. அதனால் நல்ல கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்ட்டி வெளியில் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் பராமரிப்பு குறைவாக இருக்குது. நிறைய இளம் தென்னங்கன்றுகள் கொஞ்சம் வச்சுருக்காங்க. குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க. அது மாதிரி இளம் பாக்கு கன்றுகள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷ கன்றுகள் கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் 2.5 ஏக்கர் அளவுக்கு கன்றுகள் போட்டிருக்காங்க. மீதி உள்ள இடங்கள் கொஞ்சம் பராமரிப்பின்றி இருக்குது. நம்ம வாங்கி அழகாக உங்களுக்கு தோப்பு அமைச்சிக்கலாங்க. ஃபார்மிங் பண்ணால் சூப்பராக இருக்கும். நல்ல கிளைமேட்டில் அருமையாக இருக்கும். பாருங்கள், இது பக்கத்துலேயே கூட ஆல்ரெடி பாக்கு தோப்புலாம் இருக்குங்க. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் 15 ஏக்கர் இந்த மாதிரி ஒருத்தரும் பெரிய பெரிய தோப்புலாம் இருக்குது இந்த ஏரியாவில். அதனால் பாக்கு தோப்பு அமைச்சிக்கலாம். கம்மி ரேட்டில் வாங்கி பாக்கு தோப்பு அமைச்சு நல்லா பிற்காலத்தில் நல்ல வருமானம் ஈட்டலாம். அது மாதிரி முதலீட்டுக்கு ஏற்ற சூப்பரான பூமிங்க இது. மொத்தம் 6 ஏக்கருங்க. பஞ்சாயத்து தார் சாலை முகப்புலேயே அமைஞ்சிருக்கிறதுனால நல்ல ரீவேல்யூ நல்லா இருக்குங்க. பாருங்கள், தண்ணீர் வசதி பாருங்கள் எப்படி இருக்குன்னு மேலேயே இருக்குது. நீங்கள் அழகாக ஒரு ரிங்கு மட்டும் அமைச்சிட்டிங்கன்னா போதுங்க. சுற்றிலும் ரிங்கு அமைச்சு கிணறு வந்து நீட்டாக பராமரிப்பு செய்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணீருக்கு பிரச்சனையே இருக்காது. பாக்கு தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற எல்லா தோப்பும் அமைச்சிக்கலாங்க. அது மாதிரி பண்ணைகள் வேணாலும் நீங்கள் அமைச்சிக்கலாம். நீங்கள் வந்து கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் எது வேணாலும் அமைச்சிக்கலாம். பசுமாடுகள் வச்சு பராமரிக்கிற மாதிரி பண்ணைகள் கூட அமைச்சிக்கலாங்க. நல்ல ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. போக்குவரத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க. தண்ணீர் வசதியும் சிறப்பான முறையில் இருக்குது. இது வந்து ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. 30 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் கிடையாது. கொஞ்சம் ரேட்டு நெகோஷியபிள் இருக்குது. கொஞ்சம் நேரில் பேசும்போது கொஞ்சம் விலை குறையும் ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அதாவது வாழை மரங்கள் போட்டு அதன் இடையில் வந்து பாக்கு கன்றுகள் வச்சுருக்காங்க, நிழலுக்கு போட்டிருக்காங்க. கிளைமேட்டும் அருமையான கிளைமேட்டில் இருக்கும். அன்லிமிட்டெட் வாட்டர் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு பாயிண்ட்டு. சூப்பரான பூமிங்க. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்குவாங்க.
இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Thambampatti to Thuraiyur main road, கொப்பம்பட்டிக்கு பக்கத்தில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. கொப்பம்பட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 நிமிட தொலைவிற்குள்ளேயே நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். பாருங்கள், அருமையான பூமிங்க. திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதனால் நல்ல செம்மண் பூமி, கம்மி ரேட்டில் வாங்கி தோப்பு அமைச்சிக்கலாங்கிறவங்களாம் பாருங்கள். பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். ரோடு பேஸ்லேயும் இருக்குது உங்களுக்கு. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி நம்மக்கிட்ட நிறைய தோட்டங்கள், வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுனாலும் கால் பண்ணுங்கள். சிறப்பான முறையில் கரெக்டான கம்மியான விலையில் உங்களுக்கு நம்ம நீட்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைத்து வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. அது மாதிரி போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. தோட்டம் வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. நல்ல சூப்பராக நம்ம நல்லா அதுக்கு உண்டான ஊட்டச்சத்துக்கள்லாம் கொடுத்து வச்சோம்னாக்கா அருமையாக இருக்குங்க இந்த ஏரியா தோப்பு. பாருங்கள், இடையில பாக்கு கன்றுகள் பாருங்கள், லைனாக வச்சுருக்காங்க. ஓகே, தேவை அப்படிங்கிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.